லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த பெண்ணின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவருடைய குணம், முகம், காதல் வாழ்க்கை, திருமணம், பணம், குடும்பம் எல்லாமே சுக்கிரன் எப்படி பாதிக்குது என்பதை நாம் பார்ப்போம். முதல்ல நம்ம சுக்கிரன் பகவான் யார் என்று புரிந்து கொள்ளணும். சுக்கிரன் என்பது அன்பின், அழகின், கலைகுணத்தின், வசதியின், காதலின், சுகத்தின் கிரகம். பெண்களுக்கு மிகவும் முக்கியமான கிரகங்கள் இதுவும் ஒன்று. லக்கணத்தின் சுக்கிரன் இருப்பது அதே பெண்ணின் வாழ்க்கையில் அழகும் ஈர்ப்பும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது என்று சொல்கிறது. லக்கணத்தின் சுக்கிரன் இருந்தால் அந்த பெண்ணுக்கு முகம் ஒளிவிடும். மென்மையான குரல், இனிமையான புன்னகை, மனதில் கவரும் பார்வை, இவ்வெல்லாம் சுக்கிரனின் பரிசு. அவள் எங்கே போனாலும் மக்கள் அவளை கவனிப்பார்கள். சில சமயம் அவளுடைய அழகே அவளுக்கு ஆசீர்வாதமாகவும் சில வேளைகளில் சோதனையாகவும் இருக்கும். இப்படி சுக்கிரன் லக்கணத்தில் இருந்த பெண் மிகவும் கலை குணம் கொண்டவள். இசை, நாடனம், ஓவியம், அலங்காரம், அழகு சார்ந்த வேலைகளில் அவளுக்கு இயற்கையாக திறமை இருக்கும். அவள் அன்பாகவும் நயமாகவும் பேசுவாள். ஆனால் ஒருவேளை சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் காதலில் ஏமாற்றம், மன அழுத்தம் வர வாய்ப்பு இருக்கும். சுக்கிரன் என்பதால் காதல் வாழ்க்கை முக்கிய பங்கு வகிக்கும். இப்படி லக்கணத்தில் சுக்கிரன் இருந்த பெண் தன் மனதில் காதலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாள். அவள் யாரை காதலிக்கிறாளோ அவர் மேல் முழு நம்பிக்கையுடன் வைப்பாள். ஆனால் அவள் மனம் மெல்லியதாய் இருப்பதால் நம்பிக்கை உடைந்தால் பெரு வேதனை அனுபவிப்பாள். திருமண வாழ்க்கை. திருமணத்தில் சுக்கிரன் லக்கணத்தில் இருந்த பெண் பெரும்பாலும் நல்ல வாழ்க்கை இணைய பெறுவாள். அவள் வாழ்க்கையில் செழிப்பு இருக்கும். ஆனால் சில சமயம் மிகுந்த ஆசை, அழகு பெற்ற பேராசை, உணர்ச்சி வேகம் இவை திருமணத்தின் சின்ன பிரச்சனைகள் உண்டாக்கலாம். அதனால் இந்த பெண் சமநிலையை காத்து கொள்ளவும். சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் அவளுக்கு பொருளாதார நிலை நல்லபடியாக இருக்கும். அழகு சார்ந்த வேலை, ஃபேஷன் டிசைன், சினிமா, கலை இதில் வெற்றி கிடைக்கும். ஆனால் சுக வாழ்க்கையில் விருப்பம், பழக்கம், சில நேரங்களில் சேமிப்பு குறைக்கலாம். பணம் வரும், ஆனால் நீண்ட காலம் காக்கிறது சற்று முயற்சியான தேவை. சுக்கிரன் ஆசையால் குடும்பத்தில் அமைதி இருக்கும். ஆனால் அவள் மனம் அடிக்கடி அழகும் அன்பும் தேடும் மனதாய் இருக்கும். அதனால் பெற்றோர் அல்லது உறவினர் அவளை சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் மன வருத்தம் ஏற்படும். சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் குடும்பம் செழித்து நிம்மதியாக வாழும். அவளுடைய ஆரோக்கியம் பெரும்பாலும் நல்லதாக இருக்கும். ஆனால் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் தோல், பெண்களுக்கான ஹார்மோன் பிரச்சனைகள், மன அழுத்தம் இதையெல்லாம் வர வாய்ப்பு உண்டு.
அதனால் அவள் மன அமைதியை காக்க வேண்டும். யாகம், தியானம் செய்ய வேண்டும். ஆன்மீகம் மற்றும் உள்ளுணர்வு. சுக்கிரன் ஒருவர் குருவும் ஆவார். அவர் ஆசீர்வதித்தால் ஆன்மீக விழிப்புணர்ச்சி வரும். லக்கணத்தில் சுக்கிரன் உள்ள பெண்கள் வெளிப்புற அழகை மட்டுமல்ல, உள்ளழகையும் தேடுவாள். அவள் தன்னை பற்றியும் வாழ்க்கை அர்த்தத்தையும் புரிந்து கொள்ள முயல்வாள். சுக்கிரன் பாதிக்கப்பட்டால் காதலில் ஏமாற்றம், திருமணம் தாமதம், மன அழுத்தம், பண நஷ்டம் இவையெல்லாம் வர வாய்ப்பு அதிகம். அதை சரி செய்ய சுக்கிர பூஜை, வெள்ளிக்கிழமை விரதம், வெள்ளி ஆபரணம் அணிதல், துளசி வழிபாடு ஆகியவை நல்ல பலன் தரும். சுக்கிரனுக்காக வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளை மலரால் பூஜை செய்யலாம். மகாலட்சுமி அல்லது துர்க்கை அம்மனை வழிபடலாம். மந்திரம் ஓம் சுக்ராய நமக. இதை 108 முறை ஜபித்தால் சுக்கிர கிரகத்தின் அசுப பலத்தின் குறைக்கலாம். துளசி தண்ணீர் அருந்துதல், கருணையுடன் நடந்து கொள்வதல் இதுவும் சுக்கிரனை மகிழ்விக்கும். எத்தனையோ பெண்கள் சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தாலோ கலை உலகின் பிரபலமானவர்கள். அவளது முகம், குரல், நடனம், நயமாக பேசும் தன்மை இதையெல்லாம் சுக்கிரனின் வரம். அழகு மட்டுமல்ல, ஆன்மீக அழகும் அவளுக்கு கிடைக்கும். அப்படியானால் லக்கணத்தில் சுக்கிரன் இருப்பது நல்லதா? ஆம், ஆனால் அதை கையாளும் விதம் முக்கியம். அழகையும் அன்பையும் குணத்தையும் சமநிலையுடன் வாழ்ந்தால் இந்த பெண் வாழ்க்கையில் செழிப்பும் அமைதியும் பெறுவாள். சுக்கிரன் இருப்பது நம்மை வெளியில் பிரகாசமாக்கும், ஆனால் உள்ளத்தின் ஒளி தருவது நம் மனதில் தூய்மைதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ராசி என்னன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் எந்த கிரகம் பற்றி பேசணும் என்று பார்ப்போம்.